வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வஜ்ர ஆசனம். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஆசனம். இந்த ஆசனம் செய்கிறப்ப நம்ம உடலில் என்ன மாற்றம் நடக்குது, என்னென்ன பலன்களை இது தரும் அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல வஜ்ர ஆசனம். வஜ்ர அப்படின்னா உறுதிப்படுத்துறதுன்னு அர்த்தம். டைமண்டுக்கு பேர் வஜ்ரம். டைமண்ட் எவ்வளோ உறுதியாக இருக்குமோ அது போல் நம்மளுடைய உடலை உறுதிப்படுத்தும். இந்த வஜ்ராசனமானது எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஆசனத்தில் உட்காரணும். பழைய காலங்களில் ராஜாக்கள், அதுக்கப்புறம் வைத்தியம் பார்க்குறவங்க, இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரிப்பு அதன் மீது வஜ்ராசனத்தில் உட்கார்ந்தபடியான பிக்சர்ஸு நிறைய நம்ம பார்க்கலாம். இப்போ வஜ்ராசனம், சுகாசனம் இது எல்லாமே நார்மலாக சேரில் உட்கார்றதுக்கு பதிலாக இந்த ஆசனங்களில் உட்காரணும். இப்பொழுது இந்த வஜ்ராசனம் போட்ட அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படின்னா, நமது இரத்த ஓட்டமானது வயிற்று பகுதி, இடுப்பு பகுதியில் அதிகரிக்கும். வயிற்று பகுதியில் அதிகரிக்கிறப்ப ஜீரண வேலை சீக்கிரமாக நடக்கும். டைஜஷன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், இன்டைஜஷன் சரியாகும், ஜீரணம் சார்ந்த குறைபாடுகளை அது சரி செய்ய தொடங்கும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது, இடுப்பு பகுதியில் இரத்த ஓட்டமானது அதிகரிக்கிறப்ப அங்கே இருக்கிற உறுப்புகள், அங்கே இருக்கிற நரம்புகள், தசைகள், இதில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளை சரி செய்யும். நமது ஜீரண சக்தி எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம பலசாலின்னு அர்த்தம். இப்போ உடலுடைய பலம் வந்து ஜீரண சக்திக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பைல்வான்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே உடல் பார்க்குறதுக்கு இது போல் அழகாக இருக்கணும், பைசப் இவ்வளோ இருக்கணும், ட்ரைசப் விங்ஸ் இருக்கணும் அப்படின்லாம் அவங்க பயிற்சி பண்ண மாட்டாங்க. பயிற்சி பண்ணுவாங்க, எவ்வளோ வேலை செய்ய முடியுது அதுதான் பயிற்சி. அப்போ அவங்களுடைய உடலுடைய பலம் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, எவ்வளோ உணவு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கே வந்து 1 லிட்டர் நெய் கூட எடுத்துக்குவாங்க, 2 லிட்டர் மோர், 2 லிட்டர் பால் எடுத்துக்குவாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் அவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா பேதி ஆயிரும், கல்லீரல் கூட கெட்டு போகிறதுக்கு, ஜீரண மண்டலமே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை எல்லாமே டைஜஸ்ட் பண்ண முடிஞ்சது அவங்க கொடுத்த பயிற்சியால், அந்த பாரம்பரிய பயிற்சியால். அதான் ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ். அந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இந்த ட்ரெடிஷ்னலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வஜ்ராசனம் போட்ட உடனே இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும், டைஜஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்கிறவங்க எல்லாம் பயிற்சி பண்ணுறாங்க, உணவு எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் இப்போ பயிற்சி பண்ணுறவங்களுக்கு, ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு வரது கிடையாது.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது, இந்த வஜ்ராசனத்தில் நம்ம அமர்ந்து இருக்கிறப்ப இதில் ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா டெஸ்டிகல்ஸ், இந்த டெஸ்டிகல்ஸ் ஆனது உடலுக்கு வெளியே இருக்கும். எதனால உடலுக்கு வெளியே இருக்கு அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட இந்த டெஸ்டிகல்ஸுக்கு கம்மியான டெம்பரேச்சர் தேவைப்படுது. அதனால டெஸ்டிகல்ஸ் அப்படின்றது உடலுக்கு வெளியே இருக்கு. அப்பதான் அதோடைய ஃபங்க்ஷனிங் ப்ராப்பராக இருக்கும். நமது yoga சயின்ஸில், yoga டெக்ஸ்டிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமது உயிர் சக்தி, இதை செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம். இது வந்து வெஸ்டர்ன் சயின்ஸில் எச்சி மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்க்ரீட்டான்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்கிறது கிடையாது. இது எந்த அளவுக்கு திரவம் கெட்டியாக இருக்குதோ அந்த அளவுக்கு உடல் மட்டும் கிடையாது, உயிர் சக்தி ஓட்டம், அதுக்கு அடுத்தது மனவளம், ஆன்மீகம் நல்லா இருக்கும். அப்போ அதனால தான் நமது யோக பயிற்சிகளில் காயகல்ப பயிற்சி, அதுக்கு அடுத்தது இன்னும் இந்த செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடை பாதுகாக்கக்கூடிய மேம்படுத்தக்கூடிய பயிற்சிகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த வஜ்ராசனத்தில் உட்காரும்போது நார்மலாக நீங்கள் சேரில் உட்கார்றப்ப, ஸ்டூலில் உட்கார்றப்ப பார்த்தோம் அப்படின்னா கீழே அந்த டெஸ்டிகல்ஸு ஃப்ளோரை தொடும், உடம்ப அணைச்சிரும், ஸ்க்ராட்டம் வந்து உடம்ப அணைச்சிரும். அப்படி இருக்கிறப்ப அந்த டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணாது. இப்போ வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறப்ப அது தரையிலிருந்து மேல்படியாக இருக்கும். உடல் பார்த்தோம் அப்படின்னா உடலுக்கு தேவைப்பட்டால் அது மேலே இழுத்துக்கும், தேவையில்லை அப்படின்னா கீழேயே இருக்கும். இது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்குமே இந்த வஜ்ராசனத்தில் உட்கார்றப்ப பெண்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த உறுப்புகளுக்கு பலத்தை கொடுக்கும். அப்ப இப்படி இருக்கிறப்ப உடல் எவ்வளவு சூடாகுதோ அந்த அளவுக்கு இந்த உயிர் சக்தி திரவம் லிக்விஃபை ஆகும், நீர்த்தன்மை அடையும். உடல் நல்லா குளிர்ச்சி தன்மையோடு இருக்கு, சமநிலையில இருக்கு அப்படின்னா இது வந்து நல்ல கெட்டியான தன்மையில இருக்கும், கெட்டியான தன்மையில இருக்கணும். அப்ப இதை பாதுகாத்து கொடுக்கறது இந்த வஜ்ர ஆசனம். அதுக்கடுத்தது மூன்றாவது விஷயம். மூன்றாவது விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி வஜ்ராசனம்ன்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிஸ். அது இன்னைக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா இப்பையிலேருந்து உட்காந்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பத்தில் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பயிற்சி பண்ண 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 நீண்ட நேரம் வஜ்ராசனத்தில் உட்கார முடியும். அப்போ இந்த பயிற்சி, இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் yoga பயிற்சியோட ஜிஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல சொன்னால் வஜ்ராசனம் தான் அந்த விஷயம். சும்மா இருக்கிற நேரம் எல்லாமே வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே பல வியாதிகள் தடுக்கப்படும். இப்போ மூன்றாவது பலன், இது நமது lower part of the body, இடுப்புக்கு கீழுள்ள பகுதியிலிருந்து வரக்கூடிய வீனஸ் ரிட்டர்னை அதிகரித்து கொடுக்கும். அப்படி அதிகரித்து கொடுக்கறனால வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் தடுக்கப்படும். வஜ்ராசனத்தில் அப்பப்போ அமர்றவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் தொந்தரவு வராது, ப்ரிவெண்ட் ஆயிரும். கார்டியாக் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், இருதயத்திற்கு நன்மையை செய்யும்.
அதுக்கடுத்தது வஜ்ராசனத்தில் உட்கார்ந்தாலே, இப்போ சேரில் உட்கார்றோம், ஸ்டூலில் உட்கார்றோம், தன்னால் முதுகு தண்டானது முன்னோக்கி வளையுது. இதுவே வஜ்ராசனத்தில் உட்கார்றப்ப முதுகு தண்டானது நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், முதுகு தண்டானது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மூச்சு நல்லா உள்ளே போகும், வெளிவரும், நுரையீரல் நன்கு இயங்கும். அதுக்கடுத்தது நான்காவது பலன், இந்த வஜ்ராசனம் போட்டு பழகமானவங்களுக்கு லோயர் லிம்பில் இடுப்பு கீழுள்ள பகுதிகளில் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அப்படின்னா இயக்கம் தடைபடுறது நடக்காது. அதுக்கடுத்தது அஞ்சாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த பயிற்சி செய்கிறப்ப இடுப்பு கீழுள்ள பகுதிகளில் நாடிகளில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும், அந்த இடத்தில் ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகரிச்சிட்டு இருக்கும். அப்போ இத்தனை பயன்கள் உண்டு. இத்தனை பயன்கள் மட்டும் இல்லாமல் இதை விட அதிகமாக இந்த வஜ்ராசனம் உடலில் நன்மையை செய்யும். இப்போ முக்கியமான பலன்கள் உடலில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை பயிற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.